வாசனை எனக்கு எப்படி தெரியும்னா, அஜீஸ் ப்ரோவோட அக்கா தான் நான். எப்படி சொல்றது, ஜெயிலுக்கு அந்த மாதிரிலாம் போகிறப்போ அவனுக்கு அவனுக்கு என் தம்பிக்கு என்ன ஆனால் ஒரு ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி தான் அவனுக்கு ஆச்சு.
ttf வாசனை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியே வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்க.
நல்லா அவங்கள பற்றி தெரிஞ்சவங்க யாரும் பேச மாட்டாங்க. யாராவது ஒரு மீடியாவில் வந்து ஏதாவது ஒரு நியூஸ் சொல்லிடுறீங்க, அதை வந்து நாங்கள் இல்லை அது கிடையாது அது தப்புன்னு சொன்னால் திருப்பி ரிட்டன் யாரும் இல்லை நாங்கள் தப்பாக ஃபேக்காக நியூஸ் போட்டோம்னு சொல்லிட்டு யாருமே சொல்கிறது கிடையாது.
இன்னும் ஃப்யூச்சரில் வேறு மாதிரினா வருவார். இன்னும் ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதெல்லாம் இவ்வளோ நம்ம இப்படி தப்பாக பேசிட்டோமா, ஓகே அப்போ வந்து நம்ம மேலே தான் மிஸ்டேக்கு அப்படின்ட்டு அப்போ எல்லாமே பாசிட்டிவாக பேசுவாங்க.
நிறைய பேர் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா பைக்லாம் ஓன் பிராண்டிங் ttf வந்து நாங்கள் வாங்குறோம், நிறைய பேர் வீடியோவில் போட்டிருந்தாங்க.
ttf கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த மாதிரியான விஷயத்தை அவர் மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்க?
யார் எது சொன்னாலும் நம்பிடுவான். ஆனால் அவங்க பொய் தான் சொல்கிறாங்கன்னு தெரியும். நானும் சொல்வேன் இல்லைடா அது ஃபேக்குடா, பரவாயில்ல இருங்கக்கா, காசு தானே போனால் போது பார்த்துக்கலாம்.
என்ன ஒரு யாருன்னா டப்புன்னு எதனா சொன்னாங்கன்னா உடனே நம்பிடுவார். அதை பொய்யோ உண்மையோ அது அவங்களுக்கு தெரியும்.
Hi brother, welcome to T T F shop.
என் பேர் வந்து ரபினா நிலபர். ttf பிட் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அஜீஸ் ப்ரோவோட அக்கா தான் நான்.
வாசனைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
சரவணன், நான் வந்து திருமங்கலம் தான் இருக்கேன். நேட்டிவ் வந்து மதுரை. நான் இங்கே வந்து டென் இயர்ஸ் ஆயிடுச்சு.
இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாசனை எனக்கு எப்படி தெரியும்னா, அஜீஸ் வந்து லடாக் ரைடு போயிட்டு இருந்தாங்க. போயிட்டு வரப்போ அந்த மூலியமாக கான்டாக்ட் ஆகிட்டா அஜீஸ் லடாக் ரைடு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அப்போ தான் வாசன் வந்தாங்க. அந்த போய் யூடியூப்பில் இந்த பையனும் ஒரு சேனல் வச்சுருக்கான் அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு பழக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரியே ஃபீல் ஆகிட்டோம். இப்போ எப்படி அஜய் எனக்கு தம்பியோ அதே மாதிரி தான் இவனும் தம்பி. எப்படி சொல்றது, ஜெயிலுக்கு அந்த மாதிரிலாம் போகிறப்போ அவனுக்கு அவனுக்கு என் தம்பிக்கு என்ன ஆனால் ஒரு ஃபீல் இருக்குமோ அதே மாதிரி தான் அவனுக்கு ஆச்சு. அது இல்லாமல் எப்படி சொல்கிறது, ttf பிட் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற எல்லாரையுமே அவங்க குடும்பத்தில் ஒருத்தராக தான் பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே தம்பி அக்கா அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்களே தவிர ஒரு லேபர் மாதிரி என்றைக்குமே எங்களை ட்ரீட் பண்ணது கிடையாது ttf பிட் ஷாப்பை பொறுத்த வரைக்கும்.
ttf வாசனை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியே வந்து நெகட்டிவாக பேசுகிறாங்க.
என் வாசனை வந்து ஆக்சுவலி வந்து நான் மும்பைலேருந்து வந்திருக்கேன். இப்போ வந்து வாசனைன்னா எனக்கு ஃபோன் அடித்தாங்க, செல்லம் எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி. நான் அண்ணா மும்பையில் தான் இருக்கேன். சரி நீ கிளம்பி வா அப்படின்னாங்க. ஆனால் எப்படிண்ணே கிளம்பி வரேன், இப்போ இப்போ உடனே எப்படி கிளம்பி வரேன், ட்ரெயினில் வரேன். சரி நான் ட்ரெயின் டிக்கெட் பார்க்க, ட்ரெயின் டிக்கெட்லாம் பார்க்காத தான் செல்லம், நான் வந்து ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணேன், நீ ஃப்ளைட் டிக்கெட்டில் உடனே வந்துடு அப்படின்னாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு ஃபோன் அடித்தாங்க, புக் பண்ணிட்டேன், டிக்கெட் புக் பண்ணிட்டேன், வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்னாங்க. உடனே கிளம்பி நான் இங்கே வந்துட்டேன்.
நான் படித்தது எல்லாமே இங்கே தான். நான் ஃபஸ்ட்டு இந்த ஜிபிஎஸ் ஃபீல்டில் தான் போயிட்டுருக்கேன், ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு செவன் இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் அப்போ நான் ஒர்க் பண்ணதோட எனக்கு வந்து இப்போ ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம் அப்படின்றப்போ அந்த அந்த ஒர்க்கை வந்து நான் ரொம்ப லவ் பண்ணுவேன். நான் வேலை பார்க்குறது நான் இத்தனை வருஷம் ட்ராவல் பண்ணதோட எனக்கு இங்கே ட்ராவல் பண்ணது பெஸ்ட்டாக இருக்குது லைஃப்பில். எனக்கு எனக்கு இங்கே இருந்துகிட்டே இன்னும் நிறையா ட்ராவல் பண்ணி இவங்க கூட ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும், ட்ராவல் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க கூடயே சேர்ந்து வளரணும்.
என்னோட நேம் சுபாஷ், அதாவது சுபாஷ் சொன்னா தெரியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். திருநெல்வேலியிலேருந்து வரேன். எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது அஜய் சேனா வாசன் ரெண்டு பேரும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சேல்ஸ் மேனேஜராக அங்கே ஒர்க் பண்ணிட்டேன்.
ஏன் அதை பற்றின உங்களுடைய
ம் நிறைய பேர் நெகட்டிவாக பேசுகிறாங்க. ஆனால் வந்து எப்படி சொல்கிறது, நல்லா அவங்கள பற்றி தெரிஞ்சவங்க யாரும் பேச மாட்டாங்க. இப்போ ஒன்று ரெண்டு ஃபேக் நியூஸை பார்த்துட்டு பேசுகிறவங்க தான் பேசுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வந்து இப்போ கஸ்டமர்ஸ் வர்றவங்க கூட நம்ம சொன்னால் ரேட் கம்மி பண்ணி கொடுக்குறோம். ஒருத்தர் வந்து ஒவ்வொரு இதை பற்றி கான்ட்ரவர்சி பற்றி கேட்குறாங்க. கேட்குறப்போ நான் சொல்வேன், நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டால் யாருமே ஃபுல்லாக பார்க்குறது கிடையாது. ஒரு வீடியோ வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஹெட்டிங் மட்டும் நெகட்டிவாக போட்டுறாங்க, ஆனால் உள்ளே வந்து பாசிட்டிவ் வைக்கிறாங்க. ஆனால் வந்து கடைசியில் தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து நிறைய பேர் வந்து யூடியூப் வீடியோ பார்க்குறப்ப ஃபுல்லாக பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் எல்லாருக்கும் சொல்கிறது வந்து யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். அதே மாதிரி யாராவது ஒரு மீடியாவில் வந்து ஏதாவது ஒரு நியூஸ் சொல்லிடுறீங்க, அதை வந்து நாங்கள் இல்லை அது கிடையாது அது தப்புன்னு சொன்னால் திருப்பி ரிட்டன் யாரும் இல்லை நாங்கள் தப்பாக ஃபேக்காக நியூஸ் போட்டோம்னு சொல்லிட்டு யாருமே சொல்கிறது கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கா கார் ஆக்சிடென்ட் ஆச்சு தெரியுமா, அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா வாசன் தான் டிரைவ் பண்ணிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் சேனலில் போட்டிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வாசன் டிரைவ் பண்ணல, அதுக்கு நாங்கள் ப்ரூஃபே எடுத்து கொடுத்துட்டோம். பெட்ரோல் பங்க்லேருந்து ஆப்போசிட்லேருந்து கேமராவில் இருந்தது, இறங்குனது டேரக்டர் தான் இறங்குனாரு, எல்லாமே நாங்கள் சொல்லிட்டோம். ஆனால் அந்த நியூஸ் சேனல் இன்ன வரைக்கும் ஒரு மறுப்பு சொல்லவே இல்லை. ஆனால் வந்து இப்போ என்ன ஒரு வெளியில் ப்ரொஜெக்ட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா வாசன் தான் அந்த இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு தப்பான ஒரு இதுவாக இருக்குது அப்படின்ற மாதிரி இது பண்ணுறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. எப்படி சொல்கிறது, நல்லா பழகுனவங்களுக்கு தெரியும்.
ப்ரோ.
இதை பற்றி
பேசுகிறவங்க ஆயிரம் பேசுவாங்க ப்ரோ, உண்மையாக சும்மா எவ்வளோ பேசுவாங்க. அதையும் தாண்டி நம்ம வரோம் பார்த்தீங்களா, அதுதான் ப்ரோ வாழ்க்கையில். ப்ரோ இந்த கடை எப்படி அவங்க கடை அவங்க கடமைன்னு நினைக்கல. இப்போ நாங்களா இருக்கோமா, எங்களை நம்பி விட்டு போயிடுவாங்க. இது உங்கள் கடை தான், நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும், எங்களுக்கு எவ்வளோ வருது எதுதான் வருது அதுனா தேவையில்ல. கடையில் நம்ம கடை மாதிரி தான் இது, அவங்க கடைன்னு சொல்லலை. மொத்தமாக இங்கே யார் யார் வேலை செய்கிறோமோ அவங்க கடை மாதிரி தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். எங்கள் கடை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த கடையை நாங்கள் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம T T F அண்ணனை பற்றி பார்த்தீங்கன்னா வெளியே நிறைய பேர் நெகட்டிவாக பேசுகிறாங்க. அதை பற்றின
ப்ரோ பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் ப்ரோ இருப்பாங்க. ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும், இப்போ வந்து இல்லை, அவங்க லடாக் போனதுலேருந்து இப்போ ஸ்டில் இப்போ வரைக்கும் இந்த ஆக்சிடென்ட் வரைக்கும் எல்லாருமே நெகட்டிவாக பேசிகிட்டே தான் இருக்காங்க. லைக் அந்த நெகட்டிவிட்டியும் ஒரு பாசிட்டிவாக கொண்டு போகிறது வாசனன்ட்டு தான் நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எப்படி பார்த்துக்கிறாரு?
ப்ரோ வேறு லெவல் ப்ரோ. லைக் நான் வந்து ஒரு ஒன் வீக் இருக்கும், ஒன் வீக் கூட இருக்காது, ஒரு டென் டேஸ் அந்த கொள்ள தான் இருக்கும். வந்தோடனே பிறந்தநாளுக்கு வந்து நான் அவ்வளோ பெருசாக பர்த்டே செலிப்ரேஷன் பெருசாக பண்ணதில்லை. எனக்கு வந்து பன் ஃபஸ்ட்டு வந்து வந்து ஒரு ஒன் வீக்லேயே பெருசாக இங்கே தான் இந்த ஷாப் க்ளோஸ் தான் பெருசாக செலிப்ரேட் பண்ணாங்க. லைக் இந்த ரிங் அண்ணன் தான் எடுத்து கொடுத்தாங்க, இந்த காப்பு அதெல்லாம் அண்ணன் தான் எடுத்து கொடுத்தாங்க. ஸ்டில் யூனிஃபார்ம் லைக் எங்களோட நீடு பேசிக் நீட்ஸ் எல்லாமே அண்ணன் தான் எங்களுக்கு பார்த்துட்டு இருக்காங்க.
வாசன் ப்ரோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்தே தெரியுமா? எப்படி தெரியும் அவரை?
வாசன் வாசன் ப்ரோ வந்து அண்ணா வந்து அண்ணா மும்பையில் டூர் இது ட்ரிப் வந்திருந்தாங்க. அப்போ அங்கே வந்து vlog video எடுக்க வந்திருந்தாங்க. அப்போ நான் அங்கே மீட் பண்ணது தான், ஜஸ்ட் அங்கே மீட் பண்ணது தான். மிச்சப்படி நான் யூடியூப்ல தான் அண்ணனை பார்த்துருக்கேன், நேரில் பார்த்ததே இல்லை. மும்பையில் தான் மீட் பண்ணி அண்ணன் வந்து ஒரு டென் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் என் வீட்டில் தான் அங்கே தங்கியிருந்தாங்க. ஒரு அஞ்சு பை அஞ்சு ரூமு, அந்த ரூமில் தான் அண்ணன் வந்து ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அண்ணன் வந்து எப்படிடா அந்த ரூமில் இருக்க, நீ கூட சென்னை வந்துரு அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து இங்கே கூப்பிட்டே வந்துட்டாங்க. நீ
ப்ரோ ஒரு கூட பிறந்த அண்ணனாக தான் ப்ரோ பார்த்துட்ருக்கேன் வாசன் அண்ணாவை. சில அவங்க ஒரு தம்பி மாதிரி தான் ட்ரீட் பண்ணிருக்காங்க. லைக் எங்களோட பாண்டு ஒரு கூட பிறந்த அண்ணன் மாதிரி அண்ணனை ட்ரீட் பண்ணிருக்கேன். அண்ணனுக்காக நான் என்னாலும் பண்ணுவேன் ப்ரோ.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஜெயிலேருந்து வ ஜெயிலுக்கு போனப்போ கூட நான் வந்து நாங்கள் இங்கே ரொம்ப ஃபீல் பண்ணோம், எப்படி எப்படி இருப்பானோ ஏது இருப்பானோ, வந்ததுக்கப்புறம் அவனை எப்படி தேத்த போகிறோம். ஏன்னா நெகட்டிவிட்டி ரொம்ப பரவுச்சு, சின்ன பசங்களை இது பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு. அப்போ வந்து நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன், இப்படி ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இன்னும் வெளில வந்ததுக்கப்புறம் இவனை எப்படி நம்ம தேத்த போகிறோம், எப்படி இது பண்ண போகிறோம், இன்னும் எல்லாருக்குமே ஒரு மைண்ட் மாறிடும்ல. ஏன்னா வந்து என் பொண்ணை கூட்டிகிட்டு நான் ஃபஸ்ட்டு குட்டி பாப்பா ஒன்று அவன் கூடயே இருக்கும், பார்த்துருப்பீங்க, என் பொண்ணு தான். நாங்கள் கேட்டு உள்ளே போகிறோம், உள்ளே போயிட்டு அந்த கம்பி கிட்ட இருந்து இடையில நின்று ஃபோனில் பேசிட்டு பேசுகிறேன். என் பொண்ணு எப்பயுமே வந்து வாசா வாசான்னு அவன் பின்னாடி தான் தெரியும். இங்கே நின்றுட்டு அவள் கை நீட்டுறா, வாசா தூக்குன்றா, அவனால் தூக்க முடியல, அவனும் அழுகுறான், நான் அழுகுறேன், என் பொண்ணு அழுது இங்கே நின்று கூப்பிட்டு கத்திட்டு இருக்கா வாசா வாசன். அப்போ எனக்கு அந்த அழுத மூமெண்ட்லாம் என்னால் எப்படி இப்போ நினச்சா கூட எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது. ஏன்னா அது என்னால் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி நான் அவனை பார்ப்பேன்னு ஒரு நாள் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்போது என்ன சொல்கிறது, என் பொண்ணு ரொம்ப பாசம் அவன் மேலே. பா என்ன சொன்ன, வாசா தூக்கு தூக்குன்னு இங்கிட்டு நின்று கத்துறா, அவனால தூக்க முடியல. அப்போலாம் நான் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன், இவனை எப்படி இது பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் வந்த கொஞ்ச நாள் வந்த மறு செகண்டே வந்தான், பாப்பாவை தூக்குடா, டே என்னடா ஓகேவான்னு கேட்டால் விடுக்கா பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். விடுக்கா பார்த்துக்கலாம், இன்னும் எவ்வளவோ இருக்குது நம்ம வாழ்க்கையில, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவாக ஒன்று எடுத்தான். அந்த ஒரு அந்த செகண்ட்ல வந்து எனக்கு வாசனை பிடிக்கும். அந்த ஒரு செகண்ட்ல இருந்து ஒரு லைஃப்ல வந்து நிறைய எல்லாருக்குமே வந்து எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கும். அப்போ அது ஜஸ்ட் லைக் டைட்னு போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்லாயிடும். அதை வந்து நான் வாசன்ட்டு இருந்து கற்றுக்கிட்டேன் கூட. என்னை விட சின்ன பையன் தான் வாசன், ஆனால் அந்த ஒரு இது வந்து நான் கற்றுக்கிட்டேன் அவன்கிட்ட இருந்து. அந்த அந்த நிமிஷத்துலேருந்து எனக்கு வாசனை இன்னும் ரொம்ப பிடிக்கும்.
அவருடைய ஃபியூச்சர் பிஸ்னஸ் பிளான்ஸ்லாம் பிஸ்னஸில் எப்படி இருப்பார்?
இன்னும் நிறைய இருக்குது ப்ரோ, இன்னும் நிறைய அப்டேட் உங்களுக்கு வரும். இன்னும் ஃப்யூச்சரில் வேறு மாதிரினா வருவார். இன்னும் ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதெல்லாம் வெளியே அது பெருசாக தெரியும் உங்களுக்கு. அப்போ அப்போ வந்து எல்லாமே ஃபஸ்ட்டு பேசினவங்க வந்து அதுக்கப்புறம் பேசுவாங்க, என்ன இவ்வளோ நம்ம இப்படி தப்பாக பேசிட்டோமா, ஓகே அப்போ வந்து நம்ம மேலே தான் மிஸ்டேக்கு அப்படின்ட்டு அப்போ எல்லாமே பாசிட்டிவாக பேசுவாங்க. அப்போ இன்னும் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக வரும் உங்களுக்கு.
அவரோட ஓன் பிராண்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் லான்ச் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி வேறு எதனா ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணுவாரா?
இன்னும் நிறையா ப்ராடக்ட் வருது ப்ரோ, இன்னும் நிறையா ப்ராடக்ட் வருது.
இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வருது. இப்போ ttf அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன மாதிரி விஷயத்தை பற்றி சொல்லுங்கள்.
அவங்கள இப்போதைக்கு மாற்றி வேண்டியது அவருக்கு எதுவுமே பண்ணல ப்ரோ, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது.
ttf அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பிஸ்னஸில் எப்படி இருப்பார்?
ப்ரோ வேறு லெவலில் இருப்பாங்க. லைக் இது ஒரு ஒரு ஷாப்பில் லைக் சொல்லியிருந்தாங்கல்ல, ஒரு ஷாப்பில் இன்னும் நிறைய ஷாப் வர, இன்னும் நிறைய நிறைய ஷாப் வர இன்னும் பிளான் ஒர்க் போயிட்டுருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஃபீல்டான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் அவங்களுக்கு போயிட்டுருக்கு. இன்னும் ஃபியூச்சரில் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக ரெண்டு பேருமே வருவாங்கன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓன் பிராண்டிங், அதாவது ஓன் பிராண்டிங்லேருந்தும் ஹெல்மெட் நிறைய பேர் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா பைக்லாம் ஓன் பிராண்டிங் ttf வந்து நாங்கள் வாங்குறோம் நிறைய பேர் வீடியோவில் போட்டிருந்தாங்க. அது மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓன் பிராண்டிங்கில் வந்து இப்போ நிறைய ஒர்க் போயிட்டுருக்கு.
ம்
பைக்கில் கிராஷ் கார்டு அது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளோட ஓன் பிராண்ட் ttf like இன்னும் ரெண்டு மூணு நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அப்கமிங் வீடியோஸ் நீங்கள் அந்த மாதிரி பார்ப்பீங்க எல்லாத்தையுமே.
நம்ம ttf அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் பிஸ்னஸில் எப்படி இருப்பார்?
ஃப்யூச்சரில் எப்படி சொல்கிறது, எங்களோட இதுவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கடை இல்லை, இந்த ஒரு கடையை வந்து நூறு கடையாக ஆக்கணும். அதுதான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வருவோம்.
ttf கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த மாதிரியான விஷயத்தை அவர் மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்க?
யார் எது சொன்னாலும் நம்பிடுவான். என்னன்னு சொல்கிறது, இப்போ ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சாலும் எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்க வந்து என்ன என்ன இதுவாக இருக்கட்டும், யாராவது ஏதாவது ஒன்று சொன்னால் டக்குன்னு அச்சச்சோ அப்படியாக்கா அப்படியா சரி செல்லம் நான் பார்த்துக்கிறேன் நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க பொய் தான் சொல்கிறாங்கன்னு தெரியும். நானும் சொல்வேன், இல்லைடா அது ஃபேக்குடா, பரவாயில்ல இருங்கக்கா காசு தானே போனால் போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதுதான் ஒன்று. யார் எது சொன்னாலும் யோசிக்க மாட்டாங்க, இது உண்மையாகவே இது நடந்திருக்குமா அப்படின்னு யோசிக்க மாட்டாங்க. யார் எது சொன்னாலும் உடனே டக்குன்னு நம்பிடுவாங்க. அதுதான்.
நம்ம ttf வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிட் ஷாப் விசிட் பண்ண சொல்ல அவருடைய ஃபேன்ஸ்லாம் இங்கே வருவாங்களா?
ஆமாம், கண்டிப்பாக வராங்க. எப்படி சொல்கிறது, ஆன்லைன் ஆர்டர் எடுக்கிறப்ப நிறைய பேர் வராங்க. நிறைய பேர் வந்து இருக்கிறப்ப பார்த்துடுறாங்க, இல்லாதப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்பர் வாங்கி வச்சுருப்பேன். அவங்க வ வாசன் வர்றப்போ அஜி வர்றப்போ கால் பண்ணுவேன். கால் பண்ணுறப்போ வந்து பார்த்துட்டு போவாங்க.
ஸோ ttf அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
ம் நான் என்ன சொல்லணும்னு நினைப்பேன்னா, கேரக்டர் மாற்றிக்காதன்னுவேன். இந்த கேரக்டர் எப்பயும் இருக்கட்டும்னுவேன். இந்த கேரக்டர் எப்படி சொல்கிறது, எவ்வளோ காசு பணம் இருக்கு அவங்கக்கிட்ட, கேரக்டர் மாறலை. அதே மாதிரி இந்த கேரக்டர் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். யாருக்காவது ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், மற்றபடி எப்படி சொல்கிறது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொய் யார்கிட்டையும் வந்து ஏமாற்ற தெரியாது. அந்த கேரக்டர் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அந்த இது அப்படியே இருக்கணும். அதே மாதிரி அஜீஸோடு இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பும் ரொம்ப நாள் இருக்கும், இப்படியே இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேரோட சிஸ்டர்ன்றனால என்னோட விருப்பம் அதுதான். இது எப்படி சொல்கிறது, ஒன்றுலேருந்து நூறு கடை ஆகிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும் இருக்கும் நானும் நம்புகிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற வரைக்கும் எந்த இது பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணாலும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் சேர்ந்து ஓப்பன் பண்ணணுன்னு இருக்காங்க. அதனால இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரணத்துக்காகவும் இப்படியே இல்லாமல் லாஸ்ட் வரைக்கும் இருக்கணும். என்னோட ஒரே ஒரு இது அவ்வளோதான்.
ம்
இப்போ ttf இங்கே ஷாப் விசிட் பண்ண சொல்ல ஃபேன்ஸ்லாம் வருவாங்களா?
ப்ரோ பயங்கரம் ப்ரோ. அண்ணனை பார்த்துட்டு நிறைய பேர் அழுதுருவாங்க பார்த்துட்டு, அண்ணா அண்ணான்னு சொல்லி நிறைய பேர் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, அவ்வளோ லவ். அவங்களோட சப்போர்ட்டால தான் இவ்வளோ பெரிய ஷாப் ரெடி ஆயிருக்கு. அது பெரிய சப்போர்ட்ஸ் அவங்க ஃபேன்ஸால தான் முக்கால்வாசி.
அவர்கிட்ட எதனா மாற்றிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொ நினைக்கிறீங்கன்னா என்ன மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதே தான் லைக் என்னென்னா யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க அண்ணன். ஸ்டில் அவங்க ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு தப்பாகவே சொன்னாலும் அவங்க நம்பிடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் அது தப்பு தான் தெரியும், ஆனால் அதை நம்பிடுவாங்க அண்ணன்.
என்ன ஒரு யாருன்னா டப்புன்னு எதனா சொன்னாங்கன்னா உடனே நம்பிடுவார். அதை பொய்யோ உண்மையோ அது அவங்களுக்கு தெரியும். என்னதான் இப்போ நம்ம ஒருத்தவங்க பேசுனதே தெரியும்ல, இவன் பொய் சொல்கிறான், இவன் உண்மை சொல்கிறான், அதான் இல்லை நம்பிடுவார். நம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து யோசிக்க மாட்டார். சரி ஓகே விடுங்க, இதானே ஒரு சின்ன மேட்டர் தானே, விட்டு போங்க பார்த்துக்கலாம், அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வருவார், ஃப்ரீயாக விட்டுருவார்.
அவர்கிட்ட ஒரு விஷயம் நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ன மாதிரி விஷயம் சொல்லுவீங்க?
இன்னும் நல்லா வளரணும், நல்லா வளரணும், சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும் லைஃப்பில்.